வணக்கம். இது Tamilwin இன் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணை, வெளியாகும் பல உண்மைகள். குற்ற செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது, அரசு தரப்பு அறிவிப்பு. பலவீனமாக எதிர்க்கட்சிகள், பிளவுபட்டுள்ள கட்சிகள், எச்சரிக்கும் ரணில். இலங்கை சிறைகளில் உள்ள மரண தண்டனை கைதிகளின் விவரம் வெளியானது. இருபத்தி ஐந்து அரசு மருத்துவமனைகளில் பாரிய மோசடி அம்பலம். சிறையில் அடைக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியின் தாயார் உயிரிழப்பு. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. இரத்தவரியுடன் அலையும் இஸ்ரேல். காசா மீது மீண்டும் தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கடந்த சில நாட்களாக விசாரணைக்காக இஷாரா செவ்வந்தி அழுத்கம, தொடந்துவ மற்றும் மெத்தனிய உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கெகல்பத்ர பத்மேயின் ஆலோசனைக்கு அமைய இசாராவின் தோற்றத்தை ஒத்த யுவதி ஒருவரை தேடும் பணியின் போது ஜப்னா சுரேஷ் என்பவரை தக்ஷி என்ற யுவதி சந்தித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தக்ஷிக்கு சிங்கள மொழி தெரியாத நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி சுரேஷ் அவரை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி தக்ஷி எதுவுமே அறியாமல் நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார் என காவல்துறை தெரிவித்தனர். முன்னதாக இஷாரா செவ்வந்தி வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் மத்துகம வெளிப்பெண்ண பகுதியில் அவருக்கு தங்குமிடம் வழங்கிய காவல்துறை கான்ஸ்டபிள் மற்றும் அவரது மனைவியின் தாயார் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். கான்ஸ்டபிளின் மனைவியின் தாயார் நேற்று சட்ட மருத்துவ அதிகாரி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மேலதிக நீதவான் கே கே நாணயக்கார உத்தரவிட்டார். இதேவேளை நேபாளத்திலிருந்து நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தினேஷ்குமார் எனப்படும் கம்பஹா பாபாவிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி கண்டான மகாபாகி பகுதியில் உள்ள கெரவலப்பட்டி அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள பதினெட்டாவது மைல்கல் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சுமார் ஐம்பது தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த தோட்டாக்கள் கெஹல்பத்ர பத்மேவினால் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யார் செவ்வந்தியை நேசித்தாலும் ஆதரவு அளித்தாலும் போதைப்பொருள் கடத்தல் குற்ற செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் மற்றும் நாட்டில் போதைப்பொருள் குற்ற செயல்கள் குறித்து எந்தவிதமான அரசியல் தலையீடுமின்றி சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை முற்றாக முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவின்றி இலங்கையில் தொடர முடியாது என தெரிவித்தார்.
நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம். ஆனால் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாகவே உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால அரசியல் போக்கு குறித்த கலந்துரையாடல் ஒன்றின் போதே ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயல்திறன் மிகவும் முக்கியமானது. ஆனால் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனிநபர்களை சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும். இருப்பினும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். ஆனால் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாக உள்ளது. பிளவுபட்ட ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளும் அரசியல் நிலப்பரப்பில் மறைந்து போகலாம். இலங்கையில் மட்டுமல்ல, முழு உலகிலும் தனிநபரை சார்ந்த அரசியல் உருவாகி வருகிறது. உலகெங்கிலும் கட்சி கட்டமைப்புகளை விட தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றியே அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
மரண தண்டனை விதிக்கப்பட்டு எண்ணூற்று இருபத்தி ஆறு கைதிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் என்று சிறைச்சாலை பதிவுகள் குறிப்பிடுகின்றன.
இவர்களில் எண்ணூற்று ஐந்து ஆண் கைதிகளும் இருபத்தொரு பெண் கைதிகளும் உள்ளனர் என்று சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். மரண தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்த முன்னூற்று எண்பத்தி ஏழு ஆண் கைதிகளும் ஆறு பெண் கைதிகளும் உள்ளனர். முப்பத்தி ஆறு சிறைகளில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளனர். அவர்களில் சுமார் அறுபத்து ஐந்து சதவீதம் பேர் போதைப்பொருள் குற்றச்சாட்டை எதிர்கொள்கின்றனர். சிறைச்சாலைத்துறை ஒரு கைதிக்கு ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரத்து நானூறு ரூபாய் செலவிடுகின்றது என்பதையும் தெரிவித்துள்ளது.
கடந்த தணிக்கை ஆண்டில் கொழும்பு, காலி மற்றும் கண்டி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து முக்கிய அரச மருத்துவமனைகளில் நடந்த பல ஊழல்கள், மோசடிகள் மற்றும் முறைகேடுகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்புடைய அறிக்கைகளை மேற்கோள் காட்டி சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ தணிக்கை அலுவலகம் தொடர்புடைய ஊழல் மோசடி முறைகேடுகள் மற்றும் ஏராளமான நிதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் குறித்து ஆதாரங்களை சமர்ப்பித்த போதிலும் சுகாதார அமைச்சின் மௌனம் குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணையம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனை, கண்டி, கராப்பட்டி மற்றும் மகாமோதர தேசிய மருத்துவமனைகள், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பதுளை போதனா மருத்துவமனைகள், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க குழந்தைகள் மருத்துவமனை, சிலாபம் பொது மருத்துவமனை, பொலன்னறுவ தேசிய சிறுநீரக மருத்துவமனை, கம்பொல போதனா மருத்துவமனை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட பொது மருத்துவமனை, எம்பிலிப்பிட்டி பொது மருத்துவமனை ஆகியவற்றில் நடந்த தொடர்புடைய ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்த உண்மைகளை தணிக்கை அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் குருநாகல் போதனா மருத்துவமனை, அனுராதபுரம் போதனா மருத்துவமனை, அங்கொடை தேசிய மனநல நிறுவனம், கல்முனை அஷ்ரப் மருத்துவமனை, கேகாலை போதனா மருத்துவமனை, குளியாப்பட்டி போதனா மருத்துவமனை, களுத்துறை நாகொட மருத்துவமனை மற்றும் ராகமை போதனா மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகளில் நிதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை தணிக்கை அறிக்கை முன்வைத்துள்ளது. தேசிய தணிக்கை அலுவலகம் அதன் சமீபத்திய அறிக்கையில் சுகாதார அமைச்சில் வாகனங்களை தவறாக பயன்படுத்துவது உட்பட பல விடயங்களை குற்றம் சாட்டியுள்ளது என்று மருத்துவர் சமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்தார்.
காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியின் தாயார் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையை அடுத்து இசாரா செவ்வந்தி தப்பியோடிய நிலையில் காவல்துறையினர் அவரது தாயாரையும் சகோதரனையும் கைது செய்து சிறையில் அடைத்ததாக சட்டத்தரணி தெரிவித்தார். இந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இசாராவின் தாயார் சிறையில் இருந்தபோது ஏற்பட்ட ஒரு நோயால் இறந்துவிட்டதாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை இசாரா செவ்வந்தியின் இளைய சகோதரனை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார உத்தரவிட்டார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் சமிந்து திவங்க வீரசிங்கவை தலா இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவானிற்கு உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். சந்தேக நபர் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் சிசாந்த ஜெயவர்தன சமர்ப்பித்த வாதங்களை ஏற்றுக்கொண்டு உயர்நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தனது கட்சிக்காரர் எந்த வகையிலும் குற்றத்தில் ஈடுபட்டதாக எந்த தகவலும் வெளியாகவில்லை என்றும் அவர் கைது செய்யப்பட்டதற்கான ஒரே காரணம் அவர் இஷாரா செவ்வந்தியின் சகோதரர் என்பதுதான் என்றும் கூறினார். சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய முடியாததால் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் அந்த இளைஞனையும் அவரது தாயாரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தி சிறையில் அடைத்ததாகவும் சட்டத்தரணி தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அந்த மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
காசாவின் ரஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் தரப்பு மீறியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் ஹசாம் படையின் பிரிவின் தளபதி யாஹியா அல் மஹ்பூப் உட்பட ஆறு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டு இருபது அம்ச திட்டத்தை வலியுறுத்தியதை அடுத்து சில நாட்களுக்கு முன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் காசாவில் மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரளச் செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாக இசாத் அல் ரிஸ்க் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணை, வெளியாகும் பல உண்மைகள். குற்ற செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது, அரசு தரப்பு அறிவிப்பு. பலவீனமாக எதிர்க்கட்சிகள், பிளவுபட்டுள்ள கட்சிகள், எச்சரிக்கும் ரணில். இலங்கை சிறைகளில் உள்ள மரண தண்டனை கைதிகளின் விவரம் வெளியானது. இருபத்தி ஐந்து அரசு மருத்துவமனைகளில் பாரிய மோசடி அம்பலம். சிறையில் அடைக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியின் தாயார் உயிரிழப்பு. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. இரத்தவரியுடன் அலையும் இஸ்ரேல். ஹாசா மீது மீண்டும் தாக்குதல்.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.